DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற மனசில் இருக்கிற சின்ன சந்தேகத்துக்கு ஒரு விடை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அது என்னென்னா, மார்பக வளர்ச்சி, பிரெஸ்ட், ஆங்கிலத்தில் பிரெஸ்ட் நம்ம சொல்கிறோம், மெடிக்கலாக வந்து மெமரி கிளாண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நிறைய பேருக்கு தெரியும் எத்தனை வந்துட்டு மெமரி கிளாண்ட் வந்து நார்மல், பொதுவாக 2 இல்லையா? ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் இருக்குது. ஆண்களுக்கு வந்துட்டு அது ரூடிமெண்ட்ரி, அதாவது ஃபங்க்ஷன் கிடையாது, ஆனால் இருக்குது. பெண்களுக்கு முழு ஃபங்க்ஷன் உண்டு, ஆனால் வளர்ச்சி அது வயதுக்கு ஏற்ற மாதிரி உள்ள வளர்ச்சியுடன் அது காணப்பட வேண்டும் என்பது ரெண்டாவது. இப்போது ஒரே ஒரு பிரஸ்ட் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அது தெரியுமா? ரைட்டு. ஒரே பிரஸ்ட் இருந்தால் என்ன, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, பால் ஊட்ட முடியுமா முடியாதா, எல்லாம் முடியும். So that is also possible. சரி, 2க்கு மேலே 3 பிரஸ்ட் இருக்குதா? என்னோடய 43 வருஷம் சர்வீஸில் 2 பேரை நான் பார்த்துருக்கேன். ரெண்டுக்கு மேலே 3 இருக்கும். அதுவும் வந்துட்டு இந்த பாடியினுடைய லேட்ரல் சைடில் இருந்தது தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அப்நார்மல் விஷயங்கள், 2ஆ 3ஆன்றது. ஆனால் அது அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பிரஸ்ட்டுக்கு ஃபங்க்ஷன் இருக்காது, அது தப்பி தவறி முளைச்ச விதைகள் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்துடுறது. ஸோ இதுதான் வந்துட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய பிரஸ்ட். சரி, இப்போ இந்த பிரஸ்டினுடைய வளர்ச்சி வயதுக்கு ஏற்ற மாதிரி அது வளரணும். அப்படி வளரலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் டாக்டரை பார்க்கணும். செகண்ட் திங், ஒரு சிலவங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையே கூட இதனால் வந்திருக்கிறத நான் என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு நல்லாவே தெரியும். அதனோட பற்றிய புரிதல் இல்லாதனால தான் ஆண்களுக்கு இந்த விதமான ஒரு தவறுதலான எண்ணமும் கூட. சரி, சிறிய பிரஸ்ட் இருந்தால் இவர்களுக்கு நன்றாக பால் சுரக்குமா சுரக்காதா அப்படின்றது கல்யாணத்துக்கு முன்னாலே வந்து கேட்டிருக்கிற சில மணமகன்களும் என்னிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நான் வந்துட்டு இது பால் சுரப்பது வந்து சைஸ் ஆஃப் the பிரெஸ்ட்டை வச்சு கிடையாது, பிரெஸ்ட்டில் இருக்கிற நம்பர் ஆஃப் டக்ட் இருக்குதோ அந்த டக்டை பொறுத்து தான் சுரப்பிகள் இருக்குது அப்படின்றத வந்து நான் அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரியவும் வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் பிரெஸ்ட்டுங்கிறது அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி அவைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எப்போ அது வந்துட்டு அதனுடைய மார்பகத்தில் இருக்கிற அது நிப்பிள் கூட சிங்கிள் நிப்பிள் இருக்குது, கிளஃப்ட் நிப்பிள் இருக்குது, ரீட்ராக்டர் உள்ளிழுக்கப்பட்ட நிப்பிள் இருக்குது, இது எல்லாமே சரி பண்ண முடியும். ஸோ அதனால் இது ஏதோ ஒரு தவறு, பெரிய வியாதி அப்படின்னாலும் நினச்சிட்டு யாரும் பயப்படக்கூடாது. என்னென்னா உங்கள் குடும்ப டாக்டர்னு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் அதை காட்டினா இதெல்லாம் ஈஸியாகவே குணப்படுத்த முடியும். ஸோ பால் சுரப்பதுன்றது தான் அதனுடைய main function. Apart from side வந்துட்டு ஒரு செக்ஷுவல் இருந்தாலும் மெயின் ஃபங்க்ஷன் வந்துட்டு பால் சுரப்பு. அந்த பால் சுரப்புக்கு தான் இப்போ இந்த ஹோமியோபதி வந்துட்டு எந்த அளவுக்கு பங்கு வகிக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவள் கருவுற்ற ஒரு நீங்கள் ஒரு 8வது மாதத்துலேருந்துட்டே நீங்கள் கொடுக்க ஆரம்பித்தாலும் கூட ஹோமியோபதிக்கு மருந்துகளை அந்த குழந்தைக்கு வந்துட்டு நல்ல பால் கிடைக்கிற மாதிரி நம்மளால் செய்ய முடியும். இது ஏன் நம்ம 8வது இயற்கையாகவே பால் சுரக்க தானே போகுது, ஏன் நம்ம இப்போ மருந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எல்லாருக்கும் மருந்து கொடுக்கணுன்ட்டு நான் சொல்லவில்லை. சிலவங்களுக்கு வந்துட்டு அம்மாவுக்கும் இல்லை, அதுக்கு முன்னையும் இல்லை, எனக்கு நானும் பால் குடிக்கல டாக்டர், இப்போ என் குழந்தையும் பிறந்ததுன்னா அதுக்கும் பால் இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணுறச்ச நீங்கள் தாராளமாக 8வது மாதத்துலேருந்துட்டு ஹோமியோபதிக் மருந்துகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு நல்ல பால் சுரக்கிற மாதிரி நம்மளால் அது செய்ய முடியும். ஏன்னா தாய்ப்பாலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தாய்ப்பாலை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்தீங்கன்னா தான் தாய்ப்பால்லேருந்துட்டு அந்த அந்த குழந்தைக்கு இம்யூனிட்டியை வந்து நம்ம அந்த ஏர்லி ஸ்டேஜில் கொடுக்க முடியும். இதுதான் ஹோமியோபதியினுடைய சிறப்பு அம்சம் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். வணக்கம்.